பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது என்ற ஒரு கதை சொல்வார்கள் தானே, அப்படிப்பட்ட வேலையை அடிக்கடி வந்து அமெரிக்கா செய்து கொண்டே இருக்கும். குறிப்பாக இந்திய மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தோன்றிய யுத்தத்துக்கு மூல காரணமே அமெரிக்கா என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்தியாவை சீண்டிவிட்டு தூண்டிவிட்டு நிச்சயமாக நீங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக யுத்தம் தொடுக்க வேண்டும் என்று சொல்லி மறைமுகமாக சொல்லி அந்த சண்டையை மூட்டிவிட்டு பின்பு இப்போது சமாதானம் பேசுவது போல உடனடியாக அமெரிக்கா தான் இந்த சண்டையை நிறுத்தியது போன்ற ஒரு தோற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது பல்வேறுபட்ட விமர்சனங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நடந்த சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய செயற்பாடு ஏதோ ஒரு வடிவத்தில் அங்கே பின்புறத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த ட்ரம்ப் எடுக்கின்ற நடவடிக்கைகள், அவருடைய செயற்பாடுகள் எல்லாமே உலகத்தை அச்சுறுத்துகின்ற விதமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இவர் ஆட்சிக்கு வந்த கையோடு அவர் எடுத்த இந்த வர்த்தக போர் என்கின்ற விடயம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. எல்லா நாடுகளுக்கும் எதிராக அவர் போட்ட அதிகமான அந்த வரி என்பது ஒவ்வொரு நாடுகளையும் ஏதோ ஒரு வடிவத்தில் பாதித்துக் கொண்டே இருந்தது. அதிலே இலங்கையும் அடங்கும். இலங்கை இப்போது பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட ட்ரம்பினுடைய ஒட்டுமொத்த கவனமும் சீனா மீது தான் இருந்தது. சீனாவை எப்படியாவது சீண்ட வேண்டும், அவர்களை வந்து இந்த வர்த்தக போருக்குள்ளே இழுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக சீனாவை குறிவைத்து அவர் ஆரம்பித்த இந்த வரி என்கின்ற சண்டை இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மிகப்பெரிய தீவிர தன்மையோடு வளர்ந்து கொண்டே போனது. மாறி மாறி இந்த இரண்டு நாடுகளும் ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாடு அதிகப்படியான வரிகளை விதித்துக் கொண்டே போனது. ஆரம்பத்தில் இருந்து இந்த சண்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனதன் காரணமாக அங்கே உலகளவில் மிகப்பெரிய வர்த்தக பின்னடைவுகளும் ஏற்பட்டது. இந்த வர்த்தக போர் என்பது இன்னும் கடுமையான தீவிர தன்மையை எட்டப்போகிறது என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்க, இப்போது அமெரிக்காவும் சீனாவும் நாங்கள் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து விட்டோம், எங்களுக்குள் இப்போது சமரசம் வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு சீன சந்தை திறந்திருக்க போகிறது, சீன பொருட்களுக்கு அமெரிக்க சந்தை திறந்திருக்க போகிறது, அதை நாங்கள் காண விரும்புகிறோம் என்று சொல்லி இப்போது இரண்டு நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இப்போதைக்கு இந்த வரி விதிப்பை வந்து 90 நாட்களுக்கு நாங்கள் ஒத்திவைக்கிறோம், இந்த பேச்சுவார்த்தையினுடைய ஒரு முதற்கட்ட வெற்றியாக இதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லி இரண்டு நாடுகளும் சேர்ந்தே அறிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா சீன பொருட்களுக்கு 245% வரி வரைக்கும் அப்படியே கொண்டு வந்தார்கள். அதே போல சீனாவும் சும்மா இருக்கவில்லை, நாங்களும் விடுவதாக இல்லை என்று சொல்லி 125% வரி வரைக்கும் அப்படியே கொண்டு வந்தார்கள். இப்போது இந்த இரண்டு நாடுகளும் இந்த வரி விதிப்பின் மூலமாக ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக நாங்கள் இப்படி சண்டை பிடிச்சு கொண்டே இருந்தா சரி வராது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து இரண்டு நாடுகளும் பேச ஆரம்பித்திருக்கின்றன. இதன் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏனைய நாடுகளுக்கும் ஏதாவது ஒரு விடிவு கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பார்க்கலாம்.